Let's go.
Hi எல்லாருக்கும் வணக்கம். வீட்டில் இருந்துட்டு சமைக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? கஷ்டங்கிறத விட அந்த என்ன செய்யலான்னு யோசிக்கிறோம் பார்த்தீங்களா? காலையில் என்ன செய்யலாம் சாப்பிட்றதுக்கு, மத்தியானம் குழம்பு ரசம் சாப்பாடு என்ன செய்யறது, சாப்பாடு விட்டுருங்க, குழம்பு ரசம் என்ன செய்கிறது, நைட்டுக்கு மறுபடியும் டிஃபன் சாப்பிட்றதுக்கு என்ன செய்கிறது. ஏன்னா காலையில் செஞ்சதவே நைட்டு சாப்பிட முடியாது. மாவாட்டி வச்சாலுமே ஒரு ஒரு நாளைக்கு இட்லி சுடலாம், மறாவது நாள் தோசை சுடலாம், அப்புறம் மறாவது நாள் அதைவே செய்ய முடியாது, வேறு ஏதாவது மாற்றி மாற்றி யோசிக்கணும். அதனால தான் சொல்கிறேன். அப்படி யோசிச்சுட்ருக்கிறம்போது தான் இந்த சக்கரை பொங்கலும் சுண்டலும் செஞ்சிடலான்னு சொல்லி, சாமி கோயிலுக்கு போனால் தான் சக்கரை பொங்கல் சுண்டல் எல்லாம் செய்யணுங்கிறதில்ல, ஆசைப்பட்டால் கூட செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு பிள்ளைங்க ஆசைப்படுற போதே செஞ்சு கொடுத்துறது. அப்படி செய்கிறதுனால இது ஒரு வேளை டிஃபனுக்கும் கூட ஆயிடுது. ஏன்னா இதை செஞ்சுட்டா வேறு டிஃபன் எல்லாம் செய்யணுங்கிற அவசியமே இல்லை. காலையில் இதை செஞ்சு அதை சாப்பிட்டு ஒரு டம்ளர் டீ கீ ஏதாவது குடிச்சிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுது. அந்த அன்னத்தனோட ஒரு வேளை டிஃபன் வேலை முடிஞ்சுது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பச்சரிசி ஒரு டம்ளர், முக்கால் டம்ளரு பாசிப்பருப்பையும் வறுத்து தனியாக பச்சரிசியை வேக வச்சுட்டு பாசிப்பருப்பையும் தனியாக வேக வச்சு ரெண்டையும் ஒன்றா வெந்தோடனே ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உருண்டை வெல்லத்தை நல்லா நைஸாக கொட் பண் கட் பண்ணி கட் பண்ணி இல்லை கொட்டி அதை ஒரு வடை சட்டியில் போட்டு நல்லா கரையிற அளவுக்கு காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு ஏலக்காய் சர்க்கரையும் போட்டு அரைச்சிட்டு அந்த ஏலக்காயில் திப்பி திப்பியாக இருக்குங்கிறதுக்காக அதையும் வடித்து எடுத்துட்டா கொஞ்சம் அதில் சக்க சக்கையாக இருக்கும், அதையும் எடுத்துட்டா தொண்டையில் சிக்கிக்கும், அதனால தான். அதுக்கப்புறம் அந்த ஆறுன உருண்டை வெல்லத்தையும் வடிச்சிட்டா அந்த வடிக்கிற போது அதில் சின்ன சின்ன மண்ணுக கல் இருக்கும், அதுக்காக தான் அதை வடிச்சிடுறது. அதையும் வடிச்சிட்டு கொஞ்சம் ஏலக்காய் ஏலக்காயில் முந்திரி தேங்காயும் கொஞ்சம் நெய்யில் வறுத்து போட்டு இன்னும் கொஞ்சம் நெய்யை ஊற்றி கலக்கிட்டால் சர்க்கரை பொங்கல் ரெடி. வேக வச்ச கருப்பு சுண்டலை கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் கடுகு, வெங்காயம், நான் பச்சை மிளகாய் இருந்தால் போடலாம், பச்சை மிளகாய் ஜாஸ்தி சேர்த்தாதனால கருவேப்பிந்தழை இதை நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கறி மசால் பொடி போட்டேன். ஏன்னா காரம் வேணுமே, அதுக்காக கொஞ்சம் கறி மசால் பொடி போட்டு அதுக்கப்புறம் வேக வச்ச சுண்டலையும் உள்ளே கொட்டி அதை நல்லா தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காயும் கொஞ்சம் ஒரு ஜாஸ்தி தேங்காய் சொரவி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு அவ்வளோதான், அந்த சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா வாழை போய் வீட்டில் சைடில் ரெண்டு பக்கம் இடம் இருக்கிறதுனால செடி வைக்கிறதுக்காகவே அதை விட்டுட்டோம். ஏன்னா எவ்வளோ கஸ் கஷ்டங்கள், எவ்வளோ யோசனைகள், எவ்வளோ வேதனைகள் இருந்தாலும் அந்த செடி கொடிகளுக்கு வேலை செஞ்சுட்டு அதுக்கு களை வெட்டி விட்றது, அதுக்கு தண்ணி விட்றது, அது அது விதை போட்டு அந்த நாற்று எடுத்து நடுறது, அதுக்கு உரம் வைக்கிறது, அது பூ விடுற போது பார்த்து சந்தோஷப்படுறது, அது காய் விடுற போது அதை ஆசையாக பறித்து நம்ம வீட்டில் விளைஞ்சதுன்னு அதை எடுத்து சமைச்சு சாப்பிட்ற போது இருக்கிற அந்த சந்தோஷம் சுகம் இருக்குது பாருங்கள். அதுதான் அந்த மன திருப்திக்காகவும் நிம்மதிக்காக தான் தோட்டம் வீட்டு இதில் செடி வளர்த்துறது. அதில் ரெண்டு வாழைக்கன்று வச்சா போதும், நம்ம வீட்டுக்கு தேவைப்படுறதுக்கு ஆசையாக ஒரு மீன் பொரிச்சாவோ, இல்லை ஒரு குடல் கிடல் வறுத்தாவோ, இல்லை ஒரு இந்த மாதிரி ஐட்டங்கள் செஞ்சாவோ, ஒரு சின்ன சின்னதாக ஒரு வாழை இலையை கட் பண்ணிட்டு வந்து நம்ம வீட்டு தேவைக்கு சாப்பிட்டுக்கலாம். முக்கியமாக சாமிக்கு ஏதாவது படைக்கணும், அதனால் தலவாழை இலை கட் பண்ணிட்டு வந்து சாமிக்கு வச்சு நம்ம வீட்டில் இருந்தால் எப்போ வேணாலும் கட் பண்ணிட்டு வந்து நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். அதுக்காக தான் வீட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன இடம் இருந்துச்சுன்னா வச்சு அதை பார்த்து நம்மளும் சந்தோஷப்படுறோம், அவ்வளோதான். இப்போது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஃபாலோ பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.